அனைவருக்கும் வணக்கம். Sun Astro TV இன்றைய நிகழ்வில் எப்படி உணவருந்த வேண்டும், உணவு அருந்துவதை குறித்து, உண்ணுவதை குறித்து ஆயுர்வேத மருத்துவ முறை என்ன மக்களுக்கு அறிவுரை வழங்குகிறது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு மனிதன் ஆயுர்வேதத்துடைய முக்கியமான நோக்கமே மனித இனம் நோய் இல்லாமல் வாழ வேண்டும், வந்த நோயை குணப்படுத்த வேண்டும், அந்த நோய் மேற்கொண்டு வராமல் தடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்துல செயல்படக்கூடிய மருத்துவ முறை தான் இந்த ஆயுர்வேத மருத்துவ முறை. இதுல ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் அப்படின்னா மூன்று விஷயங்கள் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஆயுர்வேதம். அது என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ஆகாரம், நித்ரா, பிரம்மச்சரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மூன்று தூண்கள் மனித வாழ்வுல, ஒவ்வொரு தனி மனித வாழ்வுல, பொதுவா இருக்கக்கூடிய மனித வாழ்வுல இல்ல, ஒவ்வொரு தனி மனித வாழ்வுல அவருடைய வாழ்நாள்ல இந்த மூன்று தூண்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆகாரம், நித்ரா, பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆகாரம் அப்படிங்கிறது உணவு, நித்ரா அப்படிங்கிறது தூக்கம், பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது நீங்க நினைப்பது போல கல்யாணம் இல்லாமல் பிரம்மச்சரியா வாழுது அப்படிங்கிறது நல்லொழுக்கம் அப்படிங்கிறத பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த மூன்றையுமே முறையாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா எந்த நோய் இல்லாமல் வாழலாம். அதுல உணவுக்கு முதலிடம், உணவு தான் பிரதானம், அன்னம் தான் பிரதானம். இந்த உடலே அன்னமயமான ஆனதுதான். எதற்காக நம்ம உணவு உண்றோம் அப்படிங்கிறது, உணவை எதுக்கு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம உடல் சக்தி, உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் இயங்க வேண்டும், நன்றாக சக்தி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த உணவை நம்ம எடுத்துக்கிறோம். ஆயுர்வேதம் என்ன பண்ணுது, ஒரு படி மேலே போய் சுசுருதர் அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத மகரிஷி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மனிதனுடைய பலம், அதாவது ஸ்ட்ரென்த்து, வர்ணம் கூட, கலர், இந்த கலர், அவன் சிந்தனை திறன், செயல்படும் திறன், இவை அனைத்தும் உணவை பொறுத்து அமையும் அப்படின்னு இருக்கார். உணவு தான் எல்லாம் அப்படிங்கிறதுக்கு வேதமும் சொல்லுது, உபனிஷத்தும் அதை தான் சொல்லுது. உணவை முறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது. உணவு ஒழுங்கா இருந்தா போதும், நீங்க மருந்து அப்படிங்கிறது ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைப்படாது. ஆனா ஒரு வியாதிக்கு நிறைய மருந்துகளோ இல்ல ஒரு சில மருந்துகளோ இல்ல ஒரு மருந்துகளோ எடுத்துக்கொள்ளும் பொழுது உணவு சரியில்லை அப்படின்னா நீங்க என்ன மருந்து சாப்பிட்டாலும் அந்த வியாதி குணமாகாது.
ஆனா உங்க வாழ்நாளில் உணவு ஒழுங்காக இருந்துச்சு அப்படின்னா எந்த மருந்தும் உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா உணவே தான் மருந்து, மருந்தே தான் உணவு. இது ரெண்டும் ஒன்று தான். சில உணவுகளை நீங்க மருந்தாகவும் எடுக்கலாம், சில மருந்துகளை நீங்க உணவாகவும் எடுக்கலாம். இதை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆயுர்வேதம் நிறைய வரையறைகளை வழங்குகிறது. இந்த வரையறையெல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம எதுவுமே பின்பற்றுவதில்லை அப்படிங்கிறது தான் அதனுடைய பதிலே. கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னப்பா இவ்வளோ விஷயங்கள் இதில் எழுதி வச்சிருக்காங்களே, இந்த விஷயங்கள் எதையுமே நம்ம பின்பற்றுவது இல்லையே, அதனாலதான் நம்ம கிட்ட வர நோயாளிகள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தோணுது. ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நம்ம வந்து தவற விடுறதுனால ஒரு பெரிய நோயை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் நம்ம. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் ஆயுர்வேதம் நான் சொல்ல ஆயுர்வேதம் சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு மனிதன் ஒரு துக்கமாக இருக்கும் பொழுதோ, ஒரு கோபமாக இருக்கும் பொழுதோ, அதிக பசியோடு இருக்கும் பொழுதோ உணவு உண்டால் அது அஜீரணத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உணவு உண்ணும் பொழுது, துக்கமா இருக்கும் பொழுது கடினமான உணவுகளை உண்ணக்கூடாது. கோபமா இருக்கும் பொழுது உணவு உண்ணக்கூடாது. அதிக பட்டினியா இருக்கக்கூடாது. அப்படி அதிக பட்டினியா இருந்தால் உணவு உண்ணக்கூடாது. திரவ ரூபமான உணவை உண்ண வேண்டும், கஞ்சி குடிக்கணும். இப்ப இது மூணுமே பார்க்க போனீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், உணவை உண்ணும் பொழுது இந்த உணவுடன் நம்ம மன ரீதியாக நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன மன ரீதியாக நட்பு கொள்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உணவுக்கும் நமக்கும் ஒரு விதமான தொடர்பு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பேசக்கூடாது. முதல்ல நம்மளோட மனசு ஃபுல்லாவே நம்ம என்ன உணவு உட்கொள்றோமோ அந்த உணவுல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உணவை நம்ம லவ் பண்ணி ஒரு என்ன சொல்றது, ஒரு அன்பு செலுத்தி நம்ம சாப்பிட வேண்டும். இது நான் வந்து பிரியாணி அப்படிங்கிற ஒரு உத்வேகத்துடன், இந்த சாம்பார் நான் சாப்பிட்றேன் எனக்கு சக்திக்கு கொடுக்கும் அப்படிங்கிற உத்வேகத்து கூட நம்ம சாப்பிடணும். அது எந்த உணவாக இருந்தாலும் சரி, உடல் சக்திக்காக எடுக்கக்கூடிய உணவாக இருக்கணும், ஆசைக்காக இருக்கக்கூடிய உணவாக இருக்கக்கூடாது. உடல் சக்திக்காக அந்த உணவை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அது கட்டாயம் ஜீரணமாகும், நல்லா ஜீரணமாகி உடலுக்கு சக்தி கொடுக்கும். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம ஏதோ ஒரு கோபத்தோட வீட்டுல இன்னொரு முக்கியமான விஷயம், பரிமாறும் பொழுது நல்லா நல்லா நோட் பண்ணிக்கணும், பரிமாறும் பொழுது அன்புடன் பரிமாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவை பாட்டி சொல்றேன் போல, கொடுமையிலும் கொடுமை அன்பில்லார் பெண்டிர் அவர் கையில் உண்பது தானேன் அப்படின்னு பாட்டு பாடியிருக்காங்க. அது மாதிரி பரிமாறும் போது அன்புடன் பரிமாறணும். கோபதாபத்தோட பரிமாறது, இல்ல சாப்பிட்றவங்க கோபமா இருக்கிறது அப்படின்னா அந்த உணவு உங்களுக்கு சக்தியை தராது, நோயை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எந்த உணவாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஏற்ற உணவோ ஏற்றாத உணவோ நிர்பந்தத்துடன் சாப்பிடக்கூடாது. ஒண்ணு.
அரை வயிறு தான் சாப்பிடணும். அரை வயிறு தான் சாப்பிடணும். இந்த இரைப்பைங்கிற படம் நீங்க கூகுள் பண்ணீங்கன்னா தெரிய வரும். இரைப்பை அப்படிங்கிற படத்தை மூணா பிரிச்சுக்குங்க. அதுல அரை பங்கு உணவு இருக்கணும், கால் பங்கு தண்ணி இருக்கணும், கால் பங்கு வெற்றிடம் இருக்கணும். வெற்றிடம்னா காத்து இருக்கணும். இப்படிதான் நம்ம சாப்பிடணும். நம்ம இரைப்பை முழுவதும் உணவை உண்டு கொண்டோம் அப்படின்னா நமக்கு உடல் பருமன் ஏற்பதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. இந்த உடல் பருமனால ஃபேட்டி லிவர், கல்லீரல கொழுப்பு சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால எந்த உணவாக இருந்தாலும் அரை பங்கு, அரை அளவு தான் உணவை எடுத்துக்கணும். சரி சார், நான் உணவை அரை அளவு எடுத்துக்கிட்டேன், இது ஜீரணம் ஆயிடுச்சான்னு எப்படி நான் கண்டறியறது அப்படிங்கிறதுக்கும் ஆயுர்வேதம் வழிமுறைகளே சொல்லுது. இன்னும் பார்க்க போனீங்க அப்படின்னா ஆயுர்வேதம் எந்த பசி சுத்தமான பசி, எந்த பசி சுத்தம் இல்லாத பசி அப்படிங்கிறத ஆயுர்வேதம் தெளிவா சொல்லுது. இப்ப நம்ம உண்ட உணவு ஜீரணம் ஆயிடுச்சு அப்படின்னா, இப்ப காலையில சாப்பிட்டீங்க, அது மத்தியானம் ஜீரணம் ஆயிடுச்சு, மத்தியானம் சாப்பிடறதுக்குள்ள காலை சாப்பாடு ஜீரணம் ஆயிடுச்சுன்னு எப்படி கண்டறிவீங்க அப்படின்னா, உங்களுக்கு சுத்தமான ஏப்பம் வரணும். நீங்க உண்ட உணவோடைய வாசனை அந்த ஏப்பத்தில் வரக்கூடாது. உணவு லேசா இருக்கணும். மலம் சலங்கள் எளிதாக வெளியேறி இருக்கணும். உணவின் மீது ஆர்வம் இருக்கணும், ஆசை ஆர்வம் இருக்கணும். அந்த உணவை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வேணும். எந்த உணவாக இருந்தாலும் உட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வேணும். எனக்கு இந்த உணவு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா அது பொய் பசி அப்படிங்கிறது ஆயுர்வேதம். ஆயுர்வேதத்திலே வந்து பொய் பசி அப்படிங்கிற கான்செப்ட் எழுதி வச்சிருக்காங்க. இந்த உணவு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா அது ஒரு விதமான பொய் பசி. அது ஆசைக்காக உணவு தேடுது, உடல் சக்திக்காக உணவு தேடலை. ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்ததுன்னா நீங்க வந்து அடுத்த வேளை உணவை எடுத்துக்கலாம். ஆனா இன்னைய காலகட்டத்துல டயத்துக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற பேர்ல பசி இல்லாத போரே 1 மணிக்கு டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடுறது, இல்லை 1 மணிக்கு நம்ம 1 மணி ஆயிடுச்சு சாப்பிட போகணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட போறது, இதெல்லாம் வந்து அஜீரணத்துக்கு வழிகோலும். உண்மையிலேயே நீங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கிறீங்க அப்படின்னா நல்லா பசிக்கும், நல்ல ஏப்பம் வரும், நல்ல மோஷன் போகும், உடம்பு லேசா இருக்கும், வயிற்றுல சவுண்டெல்லாம் கடமுடன்னு சவுண்டெல்லாம் வராது. இதை மாதிரி நல்ல உற்சாகமா வேலை பார்ப்பீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். நல்ல சோர்வடையாமல் உற்சாகமா வேலை பார்ப்பீங்க. அதுக்கு அளவான உணவை, ஆரோக்கியமான உணவை அளவுடன் பசி வந்த பிறகு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஆயுர்வேதம். நன்றி, வணக்கம்.